விஜய் அவர்களுக்கு அஹ், எந்த மாதிரி ஒரு மாநாடா அமைஞ்சிருக்கு?
முதல்ல நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் பக்கத்தில் சின்னபாசந்தரம்னு ஒரு கிராமம். நான் வந்து தேமுதிக திராவிட கழகத்தில் இருக்கிறேன். மாற்றுக் கட்சி தான். மதுரை மாநாடு வந்து முத முத நடத்தினார் கேப்டன். அதே மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் வந்தோம். நானும் நண்பரும் வந்தோம். இருந்தாலும் எங்க கேப்டனை வந்து வீணாக்குனதே நீங்க மீடியாக்காரங்க தான், புரியுதுங்களா? அதே மாதிரி இவருக்கு என்ன தொல்லை கொடுக்க போறீங்கன்னு தெரியல. சிரிக்காதீங்க. எங்க கேப்டன் மாதிரி ஒரு நல்லவரை வந்து இழந்துட்டோம், புரியுதுங்களா? நான் வந்து ஒரு உள்ளுணர்வோட சொல்றேன் நான், புரியுதுங்களா?
கிட்ட வச்சு பேசுங்க.
மன அழுத்தத்துல இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வரோம். அதே மாதிரி இவருக்கு என்ன நிலைமை, நீங்கன்னா வந்து என்ன பண்ண போறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் காலத்துல பார்க்கலாம்.
நீங்க தேதிமுக தொண்டன் என்ன, நீங்க தொண்டனா இல்லையாங்கிறத நான் கேட்கிற கேள்வியை வச்சு முடிவு பண்ணிக்கலாம். ஒருத்தவனை வளர்த்து விட்டுட்டாங்க அப்படின்னா அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் வளர்த்து விட்டவங்களை கண்டிப்பா மறந்துடுவான். சேம் அந்த கேட்டகரி தான் ஒரு சிலருக்கு நடக்கும். இப்போ விஜயகாந்த் சினி ஃபீல்டில் விஜயகாந்தோட குணத்தை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும் இல்லையா? ஒரு நபர் விடாம எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவர் அரசியலுக்கு வரும்பொழுது ஏன் மற்றவங்கெல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்கல? அந்த சினி ஃபீல்டில் இருந்தவங்களே ஏன் அவருக்கு அவண்டி கை கொடுக்கலன்னு இப்போ உச்சத்துல இருக்கே உச்சத்துல இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு போய் ஸ்டேஜில் போய் நின்றுட்டு இது எங்க அண்ணனோட கோட்டை, இந்த இடத்துக்கு வந்தா எங்க அண்ணன் ஞாபகம் தான் வருதுன்னு சொல்ற அவர்களால அன்னைக்கு ஏன் தேதிமுகவுக்கு வந்து கை கொடுக்க முடியல? ஒரு ஒரு வார்த்தை என்னுடைய ஆதரவு எப்பொழுதுமே விஜயகாந்த் அண்ணா அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா எத்தனை மீடியாக்கள் விமர்சனம் பண்ணி இருந்தாலும் விஜயகாந்த் வந்து நொடிஞ்சு போயிருந்திருக்க மாட்டார். கூட இருந்துட்டே எவனுமே நமக்கு ஆதரவு தெரிவிக்கலையேன்ற வார்த்தை அவருக்கு அதிக அளவுல இருந்திருந்திருக்கும். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அவர் இறக்கும் பொழுதும் அது இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆதரவு தெரிவிக்காத அவர்கள் அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய குணத்தை மட்டும் அவருடைய ஊரை மட்டும் தூக்கி கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுறதுக்கு எங்க அண்ணன் சொல்லி சொல்றதுக்கு யாருக்கா இருந்தாலும் எந்த கட்சிக்கா இருந்தாலும், ஒரு கட்சியை மட்டுமே நான் மென்ஷன் பண்ணல, எந்த கட்சியா இருந்தாலும் சும்மா இருக்கும்போது உதாசீனப்படுத்திட்டு இல்லாதப்ப அவரை மாதிரி இல்லை அவரை மாதிரி இல்லைன்னு சொல்லி பேசுறீங்களே, மனசாட்சி வேணாமா? ஒரு தேதிமுக தொண்டனா இருந்திருந்தா கண்டிப்பா நீ எவன் கூட கை கோர்க்க மாட்டேன். பிரேமலதானால மட்டும்தான் மேக்சிமம் இந்த கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. இல்ல அப்படின்னா தலைவர் தனியாக தான் நின்றுருந்திருப்பார். நீங்க தேவையில்லாம அந்த கொடி தூக்கி பிடிக்கிறது செய்யறது வைக்கிறதா கட்சியை மாத்திட்டு வேற கட்சியில போயிருங்க. இந்த கட்சியில இருந்து நான் இவருக்காக தான் இருக்கேன், ஆனா இவரை ஆதரிக்கிறேன்ற அளவுக்கு முட்டாள்தனமா பேசாதீங்க. அவங்களுக்கும் அந்த ஆதரவை தெரிவிக்கிற எண்ணங்கள் இருந்துருந்துச்சு அப்படின்னா அந்த அன்பு இப்ப காட்டுற அந்த அன்பு இருந்துருந்துச்சு, எங்க அண்ணன் அப்படின்ற அன்பு இருந்துருந்துச்சுன்னா அன்னைக்கு எங்க போனாங்க? அன்னைக்கு எங்க போனாங்க? அவர் எலெக்ஷன்ல நிற்கும் போது எங்க போயிருந்தாங்க? ஒரு ஒரு சின்ன விஷயம் கூட பண்ணியிருந்திருக்கலாமே. எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல. என்னுடைய ரசிகர் கூட்டம் முழுவதும் வந்துட்டு இவங்களுக்கு ஆதரவு செய்ய ரசிகர் கூட்டத்துக்கு கொடுக்கல, இவரும் போய் ஓட்டு போடல. என்னுடைய ஆதரவு எப்பொழுதுமே என்னுடைய பாசம், ஆதரவுன்னு கூட சொல்ல வேணாம், என்னோட பாசம் முழுவதுமே என்னைக்குமே விஜயகாந்துக்கு தான் சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட இன்னைக்கு அவர் ஜெயிச்சிருந்திருப்பார்ல. ம் நீங்க அதெல்லாம் யோசிக்கலையில. முட்டாள் கூட்டமே, முட்டாள் கூட்டமே, சொம்பு தூக்குறா இருந்தா கடை தயவு செய்து போயிரு, கட்சியில நிற்காம போயிரு, வெளியில போயிரு. இல்லையா அவர் பேரை யூஸ் பண்ணாத, அசிங்கம், அதெல்லாம் கேவலம். செத்ததுக்கு அப்புறம் வந்து அந்த பேரை யூஸ் பண்றது கேவலம், அது வேற மாதிரி எச்சத்தனம் அதெல்லாம்.